கணபதி ஐயரு கணபதி ஐயர்னு இருந்தாரு.
ரெண்டு பேரா?
ஒரு ஆளுதாப்பா. அவர்கிட்ட எங்க அக்கா காமாட்சி ரொம்ப நாளா வேலை பார்த்துக்கிருந்தா. அப்படி வேலை பார்த்துக்கிருந்த எங்க அக்கால அந்த ஆளு ரொம்ப நாளா வச்சிருக்காருன்னு ஊருக்குள்ள ஒரு புரளி. அதை கேட்டு நான் ஆக்ரோஷப்பட்டு நேரா அவன் வீட்டுக்கு போய் அவன் சட்டைய புடிச்சு எங்க அக்கால வச்சிருக்கியா அவன் புள்ளடா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டேன்.
அவ என்ன சொன்னா?
அவன் சிம்பிளா ஒரு பதில் சொன்னான்.
என்ன?
உங்க அக்காவை நான் வச்சுக்கிறேன், என் பேக்கரியை வேணா நீ வச்சுக்க என்ன.
அதுக்கு நீ என்ன சொன்ன?
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன். என்னாச்சு?
இல்ல, நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன். ஆனா எங்க அக்கா அப்படி இல்ல. கிளி மூக்கு, எலும்பு சம்பள கலரு, சுண்டி விட்டா ரத்தம் வரும். மொத்தத்துல சூப்பர் பிகர். ஏப்பா துப்புற?
கூட பிறந்த அக்காவை ஃபிகர்னு சொன்ன ஒரே தம்பி நீதாயா?
கொஞ்சம்.